மிதுனம் மிதுனராசி என்பர்களே, அடுத்த வார பலன், அதாவது ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் பன்னெண்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான காலகட்டங்களில் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது பிரமன் எழுதிய விதி. கேது பகவான் உங்கள் சந்திரனின் நான்காவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் மிதுனராசி என்பவர்களே. ஏனென்றால் சில பழைய நோய்களால் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். இது வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று யோகா காட்டுகின்றது. அதாவது முந்தைய கணிப்புகளின்படி உங்கள் சந்திரனின் ஒன்பதாம் வீட்டில் சனி தேவன் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் நிதி நிலை பெரிய அளவில் மேம்படும். இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை எல்லா வகையிலும் சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். மிதுனராசி என்பர்களே, பண வரவு இருக்கும். உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த சில பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது அவசரப்படாமல் பொறுமையுடனும் மிகுந்த ஞானத்துடனும் எந்த முடிவையும் எடுங்கள். வீட்டை விட்டு விலகி வசிக்கும் நபர்கள் அல்லது மாணவர்கள் இந்த வாரம் தனிமை உணர்வு அவர்களை மிகவும் தொந்தரவு செய்யும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனியாக இருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் ஒரு விசித்திரமான இறுக்கத்தையும் உணரலாம். இத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் தனிமை உங்களை கட்டுப்படுத்த வேண்டாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எங்காவது வெளியே சென்று சில நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். மிதுனராசி அன்பர்களே, இந்த வாரம் வேலை விஷயத்தில் உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும் என்பதே ஆகும். தவிர மற்றவர்களுக்கு உங்கள் விவாதங்கள் கவனம் செலுத்துவதை காணலாம். எதை பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் ஊக்கம் மேம்படும். வேலையில் உங்கள் ஆர்வம் கூடும். வேலையில் உற்சாகம் அடைவீர்கள். உங்களின் முன்னேற்றம் காணப்படும் உங்களிடம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் வீடியோக்களை சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்குள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi Astrology யூடிவி சேனல். இதில் இந்த யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்ல முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணி பார்க்கலாம். ஜாதகம் சொன்னா கைது இந்த அறிந்து கொள்ள விரும்பினால் மற்ற யூடியூப் சேனலான என்னது மற்ற சேனலான வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனல்ல பாருங்க. இது Vasiragi Astrology சேனல். இந்த Vasiragi Astrology சேனல்ல ஜாதகம் சம்பந்தமாகவும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், அது மட்டுமா சனி பேச்சு பலன், புத்தாண்டு பலன் எல்லாம் பார்க்கலாம். தெரியும், ராசிகளின் புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டுக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பேச்சு பலன் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இடம்பெற போன்றது, அதுவும் போட்டுக்கிறேன் பாருங்கள். அது மட்டும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமாக பார்க்கணும். என்றால் பிறப்பிலிருந்து இறப்பு கிடையாது திசை பலனை சுருக்கமாக போட்டுக்கிறேன். அந்த திசை உங்கள் யோக திசையாக இருந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. யோக திசை இருக்கும் விட எப்படி இருக்கணும் என்றெல்லாம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு யோக திசையா இல்லையான்றதை உங்கள் நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகவே உங்கள் நட்சத்திரம் தெரிஞ்சாலே உங்களுக்கு என் எந்த திசை யோகம் எந்த திசை ஊடாது என்றதை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்துல இப்ப என்ன திசை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் திசை இருக்கும் வீ கிரகம் எந்த இடத்துல இருந்தால் நல்லம் என்பதெல்லாம் போட்டிருக்கிறேன். ஆஹ் அதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு நல்ல திசை அமைஞ்சிட்டா உங்களுக்கு எந்த கிரக பேச்சியும் உங்களை எதுவும் செய்யாது என்பதே அர்த்தம். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதால நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் கூட திசை பலன்களும் மற்றும் உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, உங்களுடைய தொழில், குடும்பம் அவற்றை பற்றியும் தனித்தனியாக விரிவாக போட்டுக்கிறேன். உங்களுடைய குணம் எல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இது வேற பலன். இந்த மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் இந்த நேரத்தில். சரியா? அவர்கள் வாழ்க்கையில் தங்கள் இலக்குகளில் முற்றிலும் உறுதியாக உள்ளார்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ஈகோ உங்களை அதி ஆதிக்கம் செலுத்த விடாமல் இருக்க நீங்கள் அதிகம் போராட வேண்டியிருக்கும். இது தவிர உங்கள் வகுப்பில் சிறப்பாக செயல்படுவதன் மூலம் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுக்களை பெற முடியும். உங்களுக்கான பரிகாரம் வந்து புதன்கிழமை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை தானமாக வழங்குங்கள். அடுத்தது கடகராசி.